ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு சூப்பர் சரவணா ஸ்டோர் கடைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே சில்க் சேரீ கலெக்ஷன் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் சில்க் சேரீ, காஞ்சிபுரம் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக ஆஃபர் போட்டிருக்காங்க. அது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த அங்கேருந்த பொம்மை உடுத்திருந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டே போயிடலாம். உங்களுக்கு நல்ல ஒரு ஆரஞ்சு வித் பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த கலர் காம்பினேஷனே நல்லா அழகாக சூப்பராக கொடுத்துருந்தாங்க. கீழே வந்து லாங் பார்டராக வந்திருக்கு. இந்த சேரீ ரேட்டு பதினாலாயிரத்தி நானூற்றி முப்பது. அதுக்கு பக்கத்தில் பொம்மை உடுத்திருக்கு பார்த்தீங்கன்னா. இந்த சில்க் சேரீயோட ரேட்டு மூவாயிரத்தி நானூற்றி எண்பது. இந்த பொம்மை உடுத்திருக்கிற ரெட் கலர் சேரீ வந்து ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது. இப்போ நம்ம பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் சில்க் சேரீ, காஞ்சிபுரம் பட்டு. அதில் இந்த ப்ளூ கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் கொடுத்துருக்காங்க, ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு. இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது, ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு. இந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டியாக அவங்க லேவண்டர் கலரில் அந்த குட்டி பார்டர் ரெண்டு சைடுமே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு பன்னெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு. இந்த பட்டு சேரீ செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் சேரீ எல்லாம் தனியாக உங்களுக்கு டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. எல்லாமே பியூர் பட்டு தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது இந்த பட்டு சேரீ எல்லாமே. நல்ல ஒரு காஞ்சிபுரம் பட்டு. காஞ்சிபுரம் பட்டுலேயே உங்களுக்கு இந்த ஒர்க்கெல்லாம் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க, ப்ரைடல் ஒர்க்கு. இந்த லைட் க்ரீனில் பிஸ்தா க்ரீன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. நல்லா சூப்பராக இருந்தது இந்த சேரீ. பதினையாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு இந்த சேரீயோட ரேட்டு. டிஸ்கவுண்ட் போக உங்கள் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
பதினையாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு, டிஸ்கவுண்ட் போக ஒன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது,
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஒன்பதாயிரத்தி நானூற்றி எட்டு.
ஒன்பதாயிரத்தி நானூற்றி எட்டு.
இந்த ப்ளூ கலர் சாஃப்ட் சில்க் சேரீயோட ரேட்டு ஏழாயிரத்தி எழுநூறு.
எட்டாயிரத்தி.
உங்களுக்கு லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க, எட்டாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு. இந்த டிஸ்பிளேல வச்சுருக்க சேரீ எல்லாமே உங்களுக்கு தீபாவளிக்காக உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட வெரைட்டியில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் சில்க் சேரீ நிறையா இருந்தது. நல்ல ஒரு ரெட்டு சூப்பராக இருப்பாருங்க. லாங் பார்டராக கோல்டு ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க, ஒன்பதாயிரத்தி நானூற்றி நாற்பது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. இப்போ நம்ம இந்த டிஸ்பிளேல பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே டிஸ்கவுண்ட் தான். இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
ஆமாம், அவங்க போன வாரம் வந்தாங்களா? ஆ, வந்துடுவாங்க. அவங்க பக்கத்தில் இருக்காங்களா? நம்ம டவுனுக்குள்ளே பெரியார் பக்கத்தில் இருக்கோமா?
தெற்கு மாசி வீதி, தெற்கு கிருஷ்ணன் கோயில் பக்கம்.
உங்களுக்கு காஞ்சிபுரம் சில்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இந்த பிங்க்கு வித் கோல்டு கலரில் லாங் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இந்த சேரியில் ரொம்ப அழகாக இருந்தது. பத்தாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு டிஸ்கவுண்ட் போக. அதில் இந்த டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் ரெட் கலரில் பார்டர் வந்திருக்கு. ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா மீடியமாக தான் பார்டர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு பத்தாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இது முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளைனாக ரெட் கலரில் வருது பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளவுஸ் வந்திருக்கு. கையில் பார்டர் வந்துடும், ஜரி பார்ட்ரு. நல்ல ஒரு தேன் கலரில் தேன் கலரில் குங்கும ரெட்டில் பார்டர் வந்திருக்கு. அந்த பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜரி பார்டர் ரெண்டு லைன் டிசைன் மாதிரி பட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்திங்கன்னா. அழகாக இருந்தது இந்த சேரீ. இதான் முந்தி டிசைன், அது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த செக்ஷனில் பார்க்குற சேரீ எல்லாமே ஆர்னி பட்டு தான் பார்த்துட்ருக்கோம். ஆர்னி பட்டில் புது கலெக்ஷன் தீபாவளிக்கு நிறையா வந்திருக்கு. இந்த பிங்க்கு வித்து உங்களுக்கு தேன் கலரில் பார்டர் வந்திருக்கு பார்த்திங்களா, நல்லா அழகாக இருந்தது. இந்த சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி இருபது. ஒவ்வொரு சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சேரீயோட பாட்டத்தில் உங்களுக்கு டிசைன் மாறி வருது. இந்த பிங்க்கு வித்து கிரீன் ராமர் கிரீனில் பார்டர் வந்திருக்கு. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது இந்த சேரீயோட ரேட்டு. இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆர்னி பட்டில் பியூர் சில்க்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிட்டே வர்றேன் பார்த்திங்களா. இந்த ஆரணி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா சேரீக்குமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருந்தது. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு. இந்த ரெட் கலர் சேரீ குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. அதே ஜரி டிசைன்லேயே உங்களுக்கு கீழே வேறு வேறு கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூறு. இந்த ஆரஞ்சு சில்க் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இல்லை, சேரீயோட பார்டரில் உங்களுக்கு ஜரி டிசைன் மாங்காய் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி இருபது.
ஆயிரத்தி நூற்றி இருபது.
இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது.
இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி நூற்றி இருபது. நல்ல ஒரு செங்கல் கலரில் ப்ரௌன் கலரில் பார்டர் வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, டார்க் ப்ரௌனில் ரெண்டாயிரத்தி முப்பது.
ரெண்டாயிரத்தி முப்பது.
அந்த ஆரஞ்சு சில்கில் ரெண்டு சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறாங்க. இந்த சேரீ ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. ரெண்டு சேரீயுமே மீடியமாக தான் பார்டர் வந்திருக்கு. இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங்லேயே வந்துடும்.
இது எல்லாமே நார்மல் வாஷே பண்ணிக்கலாமா? ப்ளவுஸ் இருக்கா? Running blouse.
முந்தானை எல்லாமே இதே இதில் தான் வரும், சேமில் தான் வரும். வேறு இந்த இது
அதில் இந்த ஆரணி பட்டு க்ரீன் கலர் சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இது முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளைனாக உங்களுக்கு க்ரீன் கலர்லேயே வந்துடும்.
இது இப்படியே ரன்னிங்கில் தான் வந்துருமா? வந்துடும். சரி சரி, எடுத்துறேன். ம், நானும் வீடியோ எடுக்கிறேன். ஆ சரி சரி, எடுத்துருங்க.
இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு உங்களுக்கு டிஷ்யூ சில்க் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி அறுபத்தி நாலு. அதில் இந்த சேரீ நல்ல ஒரு கிரே கலரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக இருந்தது இந்த சேரீ. இந்த ஆரஞ்சு கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் பியூர் பட்டு சில்க்கு. முந்திய ப்ளவுஸும் உங்களுக்கு இந்த க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி
இந்த mustard colour with red colour border கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. இது வந்து சாஃப்ட் சில்க்கு ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. இப்போ பார்க்குற இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸு செட்டோடு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. இது வந்து உங்களுக்கு நீங்கள் ப்ளவுஸ் தனியாக உங்களுக்கு ஆரி ஒர்க் வைக்க வேண்டிய தேவையே இருக்காது. இதில் நீங்கள் லைனிங் எடுத்து போட்டு தைச்சிங்கன்னா போதும். இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் கலர்லேயே உங்களுக்கு ஆரி ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. இது அப்படியே செட்டு செட்டாக வருது. ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆரி ஒர்க் டிசைன் சூப்பராக இருந்தது. இந்த சில்க் சேரீயோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளவுஸ் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், ஒவ்வொரு சே ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைன் எல்லாமே நல்லா அட்டகாசமாக இருந்தது. சூப்பராக இருக்குது இந்த ஒர்க் எல்லாமே.
எல்லாமே ஒரே ரேட்டு தானா?
இப்போ நம்ம இந்த டிஸ்பிளேல பார்க்குற சில்க் சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா பியூர் காஞ்சிபுரம் பட்டு தான். இது எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. லாங் பார்டர் ஒவ்வொரு சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக ரெண்டு சைடுமே பார்டர் வந்திருக்கு. ஒவ்வொரு சேரீல வந்து பார்த்திங்கன்னா மேலே குட்டி பார்டர், கீழே கொஞ்சம் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க.
இது சாஃப்ட் சில்கா?
இந்த blue with pink colour saree அட்டகாசமாக இருந்தது. இது வந்து சாஃப்ட் சில்க் சேரீ. இது எல்லாமே லைட் வெயிட்டாக தான் கொடுத்துருந்தாங்க. பியூர் காஞ்சிபுரம் பட்டு. இது வந்து இருபதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு. இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு.
பார்டர் லாங் பார்டராக வந்திருக்கும். பார்டர் ப்ளவுஸ் எப்படிண்ணே வரும்? கான்ட்ராஸ்ட். சரி,
நல்ல ஒரு லேவண்டர் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பார்டரில் வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த ஃப்ளோரல் டிசைனும் உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு இருபத்தி ஏழாயிரம். இதான் முந்தி டிசைனு. நல்ல ஒரு pure soft silk saree. Soft silk சேரீலாம் நம்ம இப்போ வீடியோலாம் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கெல்லாம் பார்த்துருப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா லைட் வெயிட்டில் சில்க் சேரீ கொடுத்துருந்தாங்க. இதான் ப்ளவுஸு.
அந்த கலர் தான் வரும்.
அதில் பிங்க் வித் கிரே கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு பாருங்கள். இதே கிரே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும் இந்த சில்க் சேரீக்கு. இந்த சேரீ டிஸ்கவுண்ட் போக பதினேழாயிரத்தி அறநூற்றி ஐம்பது.
ஆ
இந்த சில்க் சேரீ ப்ளூ கலரில் முந்தி டிசைன் வந்திருக்கு பார்த்தீங்களா. கீழே நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. பதினேழாயிரரூவா இந்த சேரீ ரேட்டு. இதான் முந்தி டிசைன். இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ். ஆ சரி.
இப்போ நம்ம ஹேங்கர் கலெக்ஷன் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு போச்சம்பள்ளி சில்க் தான் பார்த்துட்ருக்கோம். மூவாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி இது சேரீ ரேட்டு. பியூர் போச்சம்பள்ளி சில்க். இது வந்து இந்த சில்க் சேரீ செக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் கலெக்ஷனில் போச்சம்பள்ளி சில்க் தனியாக இருக்குது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு மூவாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி.
மூவாயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா இதான் வந்து டிசைன் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸ் முந்தி எல்லாமே கான்ட்ராஸ்ட்டாக தான் வருது. அது போக இந்த செக்ஷனில் தனியாக வர உங்களுக்கு பாக்ஸில் எல்லாம் போச்சம்பள்ளி சில்க் நிறைய கலெக்ஷன் இருந்தது.
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு.
இது எல்லாமே raw silk, tussar silk saree எல்லாமே பார்த்தீங்கன்னா புது கலெக்ஷன் உங்களுக்கு தீபாவளிக்காக நிறையா கொடுத்துருந்தாங்க. ரேட்டு கம்மியில் இருந்தது.
இல்லை இல்லை இல்லை, வீடியோ தான் எடுக்கிறேன். ஆ சரி. ஆயிரத்தி அறநூற்றி பதினாறு.
இந்த கிரே கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி அறநூற்றி பதினாறு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சி.
ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி டிஷ்ஷு ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு.